இது சங்கிய தர்ஷனத்தில் வந்து கடைசியில் வந்து ஒரு கேள்வி வரும், என்ன தான் காரணம், எதனால தான் வந்து ஜீவாத்மா வந்து ஜீவாத்மாவும் நீங்கள் வந்து நித்தியமானதுன்னு சொல்கிறீங்க, ஜீவாத்மாவும் வந்து அசங்கோயம் புருஷ புருஷஹைதி அப்படின்றீங்க. அசங்கோயம்னா வந்து எந்த விதமான சங்க தோஷத்திலிருந்து விலகி இருக்கும் தத்துவம்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன தான் ரீசன்னால நான் அவித்யாவில் வந்துட்டேன், ஜீவாத்மா அவித்யாவில் என்ன எந்த எதனால மாட்டிக்கிச்சு, அது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு கேட்கும்போது கபிலர் சொல்லுவார், ஒரே ஒரு ரீசன் தான், நம்ம மாற்றத்துக்கான ஒரே ரீசன் வந்து சுவாமித்துவ சுவாமித்துவம். சுவாமினா இப்போ நமக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஜடப்பொருள் இருந்தால் சேத்தனம் வந்து அந்த ஜடத்தை கையாளுற விதம். நமக்கு முன்னாடி இருக்கிற பொருள் நம்மளுடைய வீடு, நம்மளுடைய கணவனுடைய உடம்பு, மனைவியோட உடம்பு, பிள்ளைகளுடைய உடம்பு, எதுவாக இருந்தாலும் சரி, பணம், செல்வம், வைரம், வைடூரியம் எதுவாக இருந்தாலும் நம்ம அதை கையாளும் பொழுது அது மேலே நமக்கு சுவாமித்துவம் வந்துடும். சுவாமித்துவம்னா நான் இதோடைய ஓனர், இது என்னுடையது அப்படிங்கிற அந்த ஜீவாத்மாக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய அந்த சுவாமித்துவம் தான் வந்து அவித்யாவுடைய முக்கியமான காரணம். எப்போ இது என்னுடையதுன்னு நான் அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டேனோ, அது என்னுடையதா இல்லையான்னு நான் ஆராயலை, அது யாருடையது, எங்கேருந்து வந்தது அது ஆராயலை, இது என்ன ஆச்சு, இது இதோடைய மூலம் என்ன, எதுவுமே நான் யோசிக்காமல் அதை அப்படியே ஒரு ஜீவாத்மா வந்து அதை யூஸ் பண்ணும்பொழுது அதை யூஸ் பண்ணும்பொழுது இப்போ சின்ன குழந்தைக்கு முன்னாடி ஒரு மொபைல் ஃபோனோ இல்லாட்டி ஏதாவது ஒன்று வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த சின்ன குழந்தை எடுத்து அப்படியே வாயில் போட்டுக்கும். அதுக்கு தெரியாது மொபைல் ஃபோனு இது இப்படி இதெல்லாம் தெரியாது, அப்படியே வாயில் போட்டுக்கும் இல்லை. ஏன் அது தன்னுடைய அதுக்கப்புறம் அந்த பொம்மையை நீ அதுக்கிட்டேன்னு கேட்டோன்னா கொடுக்காது, அதுக்கே தெரி நேச்சுரலாக அதுக்கான குவாலிட்டி அந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் ஜீவாத்மாவுடைய பந்தத்திற்கான காரணம். இது பேர் தான் அவித்யா. அது ஜீவாத்மாவோடது கிடையாது. ஆனால் அது எதற்காக அதோடைய பிரயோஜனம், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதோடைய பிரயோஜனம் என்ன, அது எதற்காக நமக்கு முன்னாடி இருக்குது, அது ஏன் ஜடம், நம்ம ஏன் சேத்தனம், இந்த விஷயங்கள் புரியாததுனால நம்மளே நம்ம வந்து அதோட ஓனர்ஷிப் ஓனர்ஷிப் எடுத்துட்டோம். இப்போ நம்மளுடைய உடலுக்கு நம்ம ஓனர்ஷிப் எடுத்துட்டோம்ல. ஸோ உன்னுடைய உடல் உன்னுடைய உடல் இது என்னுடைய உடல் நம்ம கம்பீரமாக சொல்கிறோம். உண்மையிலேயே இது நம்மளுடைய உடலா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம ஆராயறது இல்லை. ஸோ இந்த சுவாமித்துவம் தான் முக்கியமான காரணம் அவித்யாவுக்கு அப்படின்னு சொல்லுவார் கபில முனிவர். ஸோ அதுதான் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அந்த தேனு தியக்தேன புஞ்சித்தாவுடைய தாத்பரியமே ஒரே ஒரு விஷயந்தான்.
நீ ஒரு விஷயத்துடைய சுவாமியாக இருந்தால் உன்னை விட துக்கமான மனுஷன் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆனால் நீ ஒரு விஷயத்தோடைய விஷயத்தை வந்து உபயோகிக்கிறவனாக இருந்தா, ஒரு விஷயத்தோட சுவாமி கிடையாது, நீ ஜஸ்ட் யூஸ் பண்ணுற ஆள். இப்போ ரெண்டல் ரெண்ட்டுக்கு கார் எடுக்கிற, டாக்ஸியில் டாக்ஸி புக் பண்ணிட்டு ஓலாவிலோ ஊபர்லேயோ போகிற, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டாக்ஸி புக் பண்ணிட்டு போகிற, டாக்ஸி இப்போ போகிற வழியில் டாக்ஸி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடென்ட்னா பெரிய ஆக்சிடென்ட்டில் வந்து ஒருத்தன் வண்டிக்காரன் இடிச்சிட்டான், பம்பர் உடஞ்சிருச்சு. உனக்கு எவ்வளோ துக்கம் வரும்? உனக்கு துக்கம் வராது. ஏன்னா நீ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிற, வண்டியில் இடிச்சிருச்சு, அந்த வண்டி அவனோடது, உன்னோடது கிடையாது. உன்னுடைய சுவாமித்துவம் அந்த இடத்துல இல்லைல்ல. அந்த இடத்துல உனக்கு எப்படி உன்னுடைய மனப்பான்மை இருக்கோ அந்த மாதிரி நீ சுவாமித்துவத்தை விட்டால் உன்னுடைய துக்கம் இருக்காது. அதனால தான் தேனு தியக்தேன புஞ்சிதா. நீ யூஸ் பண்ணு, டாக்ஸி யூஸ் பண்ணு, கார் யூஸ் பண்ணு, எல்லாமே யூஸ் பண்ணு. பட் சுவாமித்துவம் அந்த இடத்துல இது இது என்னுடையதுங்கிற அந்த மனப்பான்மையை நீ கொண்டு வந்தேன்னா அந்த இடத்துல உனக்கு கண்டிப்பாக துக்கம் இருக்கும். ஸோ இது என்னுடையது இல்லைங்கிற விஷயத்த நான் எப்படி கொண்டு வருதுங்கிறத நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வாழ்க்கையில் லைஃப்பில் நம்ம என்ன அச்சீவ் பண்ணோம்னா, எல்லாமே பண்ணோம், இறை உபாசனை பண்ணோம், எல்லாமே பண்ணணும். எல்லாமே பண்ணினாலும் இது என்னுடையது இல்லை அப்படிங்கிற நிர்ணயத்துக்கு வந்துடணும் சாகிறதுக்கு முன்னாடி. அப்படி சாகிறதுக்கு முன்னாடி அந்த நிலைமைக்கு வந்துட்டா அடுத்த ஜென்மத்தில் இந்த மனப்பான்மை, இந்த சமஸ்காரம் நமக்கு அப்படியே நிற்கும். அடுத்த ஜென்மத்துலேயும் அடுத்த ஜென்மத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வளரும்பொழுதே அப்படி வளரும். சின்ன வயசுலேருந்தே சில பேர் பார்த்தோன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப தெய்வீகமாக வளருவாங்கல்ல. இப்போ நம்ம குருநாதர்லாம் அந்த மாதிரி தானே இருந்தாங்க. ஸோ இந்த இது என்னுடையது இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜ் அடையணும். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நீ அதை பற்றி நிறையா யோசிக்க வேணாம். ஒரு விஷயத்தை வந்து உபயோகிக்கிறேன்னா உன் முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது, உன் முன்னாடி என்ன இருக்குது, உன் முன்னாடி உன் வீடு இருக்குது, உன்னுடைய கணவர் இருக்கார், உன்னுடைய பசங்க இருக்காங்க, உன்னுடைய மனைவி இருக்காங்க, யார் இருந்தாலும் சரி, இந்த சொந்தம் என்னுடையதா இல்லையா? என்னுடையதுன்னா எவ்வளவு தூரத்துக்கு என்னுடையது? ஆ, உன்னுடையது தான். இறைவன் என்ன சொல்கிறாரு? புஞ்சித்தான்னு சொல்கிறாரு. இந்த தியக்தேனும் புஞ்சித்தாவும் ஆப்போசிட்டான வேர்ட்ஸ். ஒரு ஓரளவுக்கு பார்க்க போனால் ஒரு ஆப்போசிட்டான வேர்டை யூஸ் பண்ணி இறைவன் அந்த ஃபார்முலா கொடுத்துருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, இது உன்னுடையது தான், எவ்வளோ தூரத்துக்கு உன்னுடையதுங்கிறத மட்டும் நீ தெரிஞ்சுட்டா போதும். இவ்வளோ தூரத்துக்கு தான் என்னுடையது, இதுக்கு மேலே என்னுடையது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நீ டிரைவ் பண்ணணும். அப்படி டிரைவ் பண்ணி உன்னுடைய சுவாமித்துவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா நீ வந்து அந்த தேனு தியக்தேன புஞ்சிதா அந்த ஃபார்முலா மூலமாக துக்கம் இல்லாமல் வாழலாம். ஒரு விஷயம் கையை விட்டு போயிடுத்துனா அந்த விஷயத்தை கையை விட்டு போன உடனே அந்த செகண்ட்லேயே நீ உன்னை சமாளிச்சுட்டுருவ. அந்த செகண்டுக்கு அப்புறம் நீ அதுக்கு மேலே மாட்டிக்க மாட்ட. ஏன்னா அந்த மாதிரி மனப்பான்மையில் நீ வளர்ந்துட்ட. ஸோ உன்னுடைய துக்கத்திலேருந்து வெளில வர்றதுக்காக இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு ஃபார்முலா இது.
அந்த ஃபார்முலாவை நீ எப்படி வேணால் அச்சீவ் பண்ணலாம். யூடியூப்பில் ஒருத்தர் சொல்கிறாரு அந்த மாதிரி அச்சீவ் பண்ண முடியும்னா பண்ணலாம், எப்படி வேணால் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஆனால் அந்த ஃபார்முலாவை நம்ம அச்சீவ் பண்ணணும். நான் மனசில் என்னோடது இல்லைன்னு நினச்சின்ட்டா என்னால் அச்சீவ் பண்ண முடியாதுன்னா ஓகே, வேறு ஏதாவது ஃபார்முலா ரூட் போட்டுக்கோ. ஃபைனலாக இது என்னுடையது கிடையாதுங்கிற விஷயத்தை நீ அச்சீவ் பண்ணணும். மனசை ட்ரிக் பண்ணி ஏமாற்றணும், மனசை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு இது என்னோடது இல்லைப்பா அப்படிங்கிற விஷயத்துக்கு நீ கொண்டு வரணும். இதுதான் வந்து அதில் இருக்கிற முழு தாத்பரியம். ஸோ இதை ஒண்டி நம்ம கொண்டு வந்துட்டா மேட்ரு ஓவர். இதான் ரொம்ப முக்கியம்.